தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஆப்பிள் நிறுவனம் விற்பனை துறையில் பணி நீக்க நடவடிக்கையை தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தகவல் தொழில்நுட்பத்துறையில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் பல நிறுவனங்கள் பணி நீக்கத்தை வெளிப்படையாக அறிவித்து வருகின்றன. அதில் இப்போது ஆப்பிளும் இணைந்துள்ளது. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட ஆப்பிள் நிறுவனம் குறிப்பிட்ட சில விற்பனை மற்றும் சேவை தொடர்பான பிரிவுகளில் மட்டுமே குறைந்த அளவிலான பணி நீக்கத்தை மேற்கொண்டு வருகிறது. அதே நேரத்தில் நிறுவனத்தின் பிற துறைகளில் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று விளக்கமளித்துள்ளது. வாடிக்கையாளர் சேவை தரத்தை உயர்த்துவதற்காகவே இந்த சீரமைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. முக்கியமாக பெரிய நிறுவனங்கள் மற்றும் அரசு அமைப்புகளுக்கு சேவைகள் வழங்கி வந்த மேலாளர்கள், விற்பனை மேலாளர்கள், ஆப்பிள் விளக்க மையங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் ஆகியோரே இந்த மாற்றத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். கூடுதலாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை, நீதித்துறை உள்ளிட்ட முக்கிய அரசு நிறுவனங்களுடன் சேர்ந்து செயல்பட்ட விற்பனை குழுவினரையும் நீக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அது மட்டுமின்றி ஆப்பிள் நிறுவனத்தின் உலகளாவிய விற்பனை அமைப்பை மறுசீரமைத்து செயற்கை நுண்ணறிவின் செயல்பாட்டை அதிகரித்து வாடிக்கையாளர் சேவையை மேம்படுத்துவதும் இந்த நடவடிக்கையின் ஒரு முக்கிய நோக்கமாக கூறப்படுகிறது.